காரைக்குடி சூடாமணிபுரம் வீட்டு உரிமையாளர்கள் சங்கத்தின் 7ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சூடாமணிபுரம் வீட்டு உரிமையாளர்கள் சங்கத்தின் 7ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி மற்றும் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ரவி, காரைக்குடி மாநகர துணை மேயர் குணசேகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். விழாவினை முன்னிட்டு நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. சூடாமணிபுரத்தில் பணிபுரியும் காரைக்குடி மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள், அப்பகுதி தபால் அலுவலர், இரவு நேர காவலாளி, மின்சார ஊழியர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை தலைவர் முத்து சுப்பிரமணியன், செயலாளர் பழவான்குடி பொறியாளர் பலபாண்டியன், பொருளாளர் முருகானந்தம், துணைத் தலைவர்கள் ஜெகநாதன் மற்றும் கண்ணப்பன், துணை செயலாளர்கள் பொறியாளர் முத்துக்குமார் மற்றும் ஆசிரியர் பாண்டி, இணை பொருளாளர் மகேஸ்வரன் மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் ஆகியோர் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். இவ்விழாவில் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். காரைக்குடி சூடாமணிபுரம் வீட்டு உரிமையாளர்கள் சங்கத்தின் 7ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சூடாமணிபுரம் வீட்டு உரிமையாளர்கள் சங்கத்தின் 7ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி மற்றும் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ரவி, காரைக்குடி மாநகர துணை மேயர் குணசேகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். விழாவினை முன்னிட்டு நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. சூடாமணிபுரத்தில் பணிபுரியும் காரைக்குடி மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள், அப்பகுதி தபால் அலுவலர், இரவு நேர காவலாளி, மின்சார ஊழியர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை தலைவர் முத்து சுப்பிரமணியன், செயலாளர் பழவான்குடி பொறியாளர் பலபாண்டியன், பொருளாளர் முருகானந்தம், துணைத் தலைவர்கள் ஜெகநாதன் மற்றும் கண்ணப்பன், துணை செயலாளர்கள் பொறியாளர் முத்துக்குமார் மற்றும் ஆசிரியர் பாண்டி, இணை பொருளாளர் மகேஸ்வரன் மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் ஆகியோர் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். இவ்விழாவில் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். காரைக்குடி சூடாமணிபுரம் வீட்டு உரிமையாளர்கள் சங்கத்தின் 7ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சூடாமணிபுரம் வீட்டு உரிமையாளர்கள் சங்கத்தின் 7ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ். மாங்குடி மற்றும் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ரவி, காரைக்குடி மாநகர துணை மேயர் குணசேகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். விழாவினை முன்னிட்டு நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. சூடாமணிபுரத்தில் பணிபுரியும் காரைக்குடி மாநகராட்சி துப்புரவு பணியாளர்கள், அப்பகுதி தபால் அலுவலர், இரவு நேர காவலாளி, மின்சார ஊழியர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை தலைவர் முத்து சுப்பிரமணியன், செயலாளர் பழவான்குடி பொறியாளர் பலபாண்டியன், பொருளாளர் முருகா.